என்னோடு பேசும் ஆண்டவரே, என்னுள்ளே வாரும் என் தெய்வமே. என்னோடு பேசும் ஆண்டவரே, என்னுள்ளே வாரும் என் தெய்வமே. என்னோடு பேசும் ஆண்டவரே, என்னிலே வாரும் என்னாளுமே. நல்லாயனான இயேசுவே, நல்லாயனான இயேசுவே, உம் குரல் காய் நான் காத்திருப்பேன், உம் குரல் காய் நான் காத்திருப்பேன். என்னோடு பேசும் ஆண்டவரே, என்னுள்ளே வாரும் என் தெய்வமே.
உண்மையும் ஒளியும் ஆனவரே, உண்மையும் ஒளியும் ஆனவரே, உம்மோடு வாழ்ந்து மகிழ்ந்திடுவேன், உம்மோடு வாழ்ந்து மகிழ்ந்திடுவேன். என்னோடு பேசும் ஆண்டவரே, என்னுள்ளே வாரும் என் தெய்வமே. எனக்காக பலியாய் உம்மை கொடுத்தீர், எனக்காக பலியாய் உம்மை கொடுத்தீர். உமக்காய் பணியாற்ற நான் வருவேன், உமக்காய் பணியாற்ற நான் வருவேன். என்னோடு பேசும் ஆண்டவரே, என்னுள்ளே வாரும் என் தெய்வமே. உலகம் உம் குரலை அறிந்திடணும், உலகம் உம் குரலை அறிந்திடணும். உமக்காய் எல்லோரும் வாழ்ந்திடணும், உமக்காய் எல்லோரும் வாழ்ந்திடணும். என்னோடு பேசும் ஆண்டவரே, என்னுள்ளே வாரும் என் தெய்வமே. என்னோடு பேசும் ஆண்டவரே, என்னிலே வாரும் என் நாளுமே.
என் பேர் ஜேசு ஜெபதேயு. நான் தேவகோட்டைக்கு பக்கத்துலேருந்து வர்றேன். நான் ஒரு 3 இயர்ஸ்க்கு முன்னாடி எனக்கு மார்பில் ஒரு கட்டி இருந்தது மூலம் தான் பிரதரை தெரியும். ஒரு மாதமாக நான் மாத்திரை எடுத்தும் சரியானதில்லை. ஆனால் இங்கே வந்து நான் ப்ரேயர் பண்ண அன்னைக்குனே எனக்கு அந்த கட்டி மறைஞ்சது. அது இங்கே உள்ள அந்த நாமக்கல்லேருந்து வந்திருந்தவங்களோட தான் நான் இங்கேருந்து போனேன். அவங்களுக்கு நல்லாவே தெரியும்.
இந்த கட்டி இருந்தது. இந்த கட்டி இருக்கும்போது உங்கள் நிலை எப்படி இருந்தது சொல்லுங்கள், என்ன ஃபீல் பண்ணீங்க?
பயங்கரமான வலி. ஒரு பேனா கூட என்னால் இந்த இடத்துல வைக்க முடியாது.
பேனா அப்படி சொருவ முடியாது.
ஒரு பேனா கூட வைக்க முடியாது. அதை டச் பண்ணோடனே பயங்கரமான வலி.
டாக்டர் என்ன சொன்னாங்க? ஏதாவது எதுவும் சொன்னாங்களா? வேறு எதுவும் கட்டின்னு சொன்னாங்க? வேறு என்ன உங்களுக்கு எப்படி பேசி ட்ரீட்மெண்ட் எதுவும் சொன்னாங்க?
இல்லை, கட்டி இருந்தது. கட்டி அதை ஆக்சுவலாக அது சரியாகுங்கிற மாதிரி அவங்க சொல்லலை. ஆக்சுவலாக நான் ஒன் மந்த்தாக நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன், எனக்கு சரியாகலை ஆக்சுவலாக.
கல்யாகணும்னு சொல்ல முடியல.
ஆனால் அதுக்கப்புறம் வந்து இங்கே ப்ரேயர் பண்ண அன்னைக்குனே எனக்கு அந்த கட்டி மறைஞ்சதை நான் ஃபீல் பண்ணேன் ஆக்சுவலாக.
உடனே மறைஞ்சிட்டு மறைஞ்சிட்டு மறைஞ்சது இல்லை, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
உண்மையிலே மறைஞ்சது, உண்மையிலே மறைஞ்சது, உண்மையிலே மறைஞ்சிருச்சு, உண்மையிலே மறைஞ்சிருச்சு. ஸோ அதுலேருந்து இங்கே நான் அந்த இதுக்கு வந்திருந்தேன். இப்போ லாஸ்ட் ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி எனக்கு காய்ச்சல், சரியான காய்ச்சல், 3 நாளாக காய்ச்சல் இருந்தது. திருப்பி அதுக்கப்புறம் போய் செக் பண்ண போனப்போ பார்த்தா பிளேட்லெட்ஸ் கம்மியாயிடுச்சு. WBC, அதாவது வெள்ளை அணுக்களுடைய எண்ணிக்கை 4000 தான் இருந்துச்சு. ஸோ டெங்குக்கான அறிகுறியாக இருக்கிற மாதிரி அப்படி தான் சொல்லியிருந்தாங்க அந்த டாக்டர். அன்றைக்கினே நான் நைட்டு ஃபோன் பண்ணேன் பிரதருக்கு, பிரதர் இது மாதிரி இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு. அப்போ தான் பிரதர் சொன்னாங்க, ஒன்றும் பயப்படாத, ஊழியத்துக்கு வர்ற உங்களெல்லாம் வந்து கொள்ளை நோய் அணுகாதவனா ஆண்டவர் பாதுகாப்பார் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ 2 நாள் கழிச்சு திருப்பி போய் பார்க்கும்போது என்னுடைய WBC count 4000லேருந்து 11,000 ஆயிருந்துச்சு, 11,000. அந்த டாக்டர் பார்த்துட்டு எப்படி 11,000 வரும் என்னால் நம்ப முடியல. ஒருவேளை உங்களுக்கு காய்ச்சல் தொடர்ந்து இருந்துச்சு அப்படின்னா வேறு ஏதாவது ஒரு டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா இவ்வளவு சடனாக வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகவே முடியாது யாருக்குமே.
அதுதான் கர்த்தர், அதுதான் ஆண்டவர் செய்யறது.
ஆமாம், அதுதான் ஆண்டவர் உண்மையிலே, தான் ஆண்டவருடைய கிருபை.
ஹல்லேலூயா.
அது உண்மையிலே பார்த்தீங்கன்னா தேவனுடைய கிருபை தான் அது உண்மையிலே.
கரங்களை தட்டி ஹல்லேலூயா.
ஸோ கோடான கோடி நன்மை செய்த ஆண்டவருக்கு நன்றி.
என்னுடைய பெயர் தங்கமேரி. நாங்கள் மதுரையிலிருந்து வந்திருக்கோம். 2016வது ஆண்டில் என்னுடைய திருமண காரியத்திற்காக இங்கே வந்து ப்ரேயர் பண்ணிட்டு போனோம். 2017 மிகவும் அருமையான கணவரை கொடுத்து என்னுடைய திருமண காரியம் மிகச்சிறப்பாக நடைபெற்றது. குழந்தை பாக்கியமும் கிடைத்தது. கர்த்தருக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு முன்னதாக என்னுடைய தந்தைக்கு கேன்சர் நோய் இருந்தது. 2015 பிரதர்கிட்ட ப்ரேயர் பண்ண உடனேயும் மிகவும் சரியாகி இப்போ நலமோடு இருக்கிறாங்க. இவ்வாறு பல காரியங்களை வந்து இங்கே வந்து ப்ரேயர் பண்ணும்பொழுது எனக்கு வந்து மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கு. கர்த்தருக்கு கோடான கோடி நன்றி. பிரதருக்கும் மிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இவர் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா? என்ன அப்படின்னா, நான் சுகமாய் தான் கொடுத்து வந்தேன். இல்லை, இவருக்கு அந்த சுய நினைவில்லாத அளவுக்கு வந்திருந்தார்.
ஆமாம்,
இவங்க பிள்ளையும் இவங்க பிள்ளையும் அவங்க மனைவியும் மருமகளும் அவங்க இவர் அதை இன்னொரு ஒரு மகனும் மருமகனும் அப்படியே தாங்கி கொண்டு வந்தாங்க. மேடையில் முன்னால் விட்டு இவருக்காக ஜெபம் பண்ணணும். நாங்கள் நீங்கள் அதை வீடியோ கிளிப்பு வேறு இருக்குது. அவர் அன்னைக்கு இருந்த நிலை
ഹോസ്പിറ്റലിൽ പോകുന്ന സമയത്താണ് അവിടെ കൊണ്ടുവന്നത്.
ஆமாம், ஹாஸ்பிட்டலில் அங்கிட்டு இங்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு நிறைய ப்ராப்ளம். அதாவது என்னென்னா, அவருடைய மைத்துனர் இங்கே வந்திருக்காரு. அழியன் விட அழியன் வந்துட்டுண்டല്ലോ, எவிட உண்டு ஆள் ஒன்று விடுதலை கிடைச்ச உடனே தான் அவர் இங்கே கூட்டத்துக்கு வந்திருக்கார்.
കൊണ്ടുണ്ട്.
அவர் வந்து சொன்னார், எப்படி சொன்னாங்க, மச்சான் செத்து போவாருன்னு போல கூடிய வியாதி இருந்தது அப்படி, ஆனால் நல்ல சுகம் கிடைச்சிட்டு இங்கே வந்துட்டாருன்னு. இப்போ அவர் வரும்போது அவ்வளோ மோசமான ஒரு நிலையில் இருந்தார். அவருடைய உடல் பலகீனம், பல கம்ப்ளைண்ட்டு. நீங்கள் அந்த ஏற்கனவே இப்போ பழைய ஆளாயிட்டார். 10 வயசு இப்போ குறைஞ்சி போச்சு.
ഇപ്പം நல்லா இருக்கேன்.
இவன் நல்லா இருக்கிறது. பைக் ஓட்டிகிட்டு போகிறீங்க இப்போ.
ஆமாம்,
அன்னைக்கு தாங்களாக கை தாங்களாக கொண்டு வந்தாங்க, இப்போ பைக் ஓட்டிகிட்டு போகிறாங்க. ஏன்னா இந்த கூட்டத்துக்கு வரணும்னு தீர்மானிங்க, எல்லா வியாதி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் ஆயிரும், எல்லாம் கம்ப்ளீட் குணமாயிரும் அப்படின்னு சொல்லப்பட்டு அந்த கூட்டத்தில் Kerala த்தில் நாம் நடத்துகிற ஒரு கூட்டம், Kerala த்தில் திருவனந்தபுரம் ஏர்போர்ட் பரவலில் இருக்கக்கூடிய Uchakada அந்த பகுதியில் உள்ளவங்க அங்கே கூட்டத்தில் வந்தாங்க. இவங்க ஊர் எந்த ஊர்? ஸ்தலம் பொழியூர், கொல்லங்கோடு பொழியூர், அங்கே உள்ளவங்க.
பொழியூர் பொழியூர்.
ஸோ இந்த கூட்டத்தில் பங்கெடுத்ததுனால் இங்கே வர தீர்மானிச்சு ஆண்டவர் வர பலப்படுத்திடுவார். ஆயுள் காலத்தை கூட்டி கொடுத்துருக்காரு. அப்படி தானே?
ஆமாம், அல்லேலூயா.
அல்லேலூயா. கரங்களை தட்டுவோம். அல்லேலூயா. நிச்சயமாகவே இந்த மாபெரும் நற்செய்தி பெருவிழாவிலே இந்த பகல் கூட்டத்தின் வழியாக நம் ஒவ்வொருவருக்கும் அற்புதங்கள், அடையாளங்கள், ஆசீர்வாதங்கள், விடுதலைகளை ஆண்டவர் தர இருக்கிறார்.
And surely during this time, God will surely bless us and do a greater miracles and deliver us in our life.
ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை எங்கு அறிவிக்கப்படுகிறதோ அங்கே தான் ஆண்டவர் விடுதலைகளை நிச்சயமாய் கொடுக்கிறார் என்பது உண்மை.
And we see that whenever the word of God is preached, there we can see the deliverance happening.
நம்முடைய கர்த்தராகிய ஆண்டவர் இயேசு சுவாமி உலகம் முழுவதும் சுவிசேஷம் அறிவித்த அந்த நாட்களிலே கலிலேயா, யூதேயா பகுதியிலே அவர் எங்கும் பிரசங்கித்தார் என்று பார்க்கிறோம்.
And we see that when during the Lord Jesus Christ in this world, wherever he preached the word of God in Judea and Galilee, there God has done a greater things.
அவருடைய சீடர்கள் சிஷ்யர்கள் அனுப்பப்பட்ட பொழுதும் அவர் எங்கும் போய் கர்த்தர் இயேசுவை அவர்கள் கண்டதையும் கேட்டதையும் அறிவித்தார்கள்.
And we see that disciple wherever when they saw and whatever they are teach is been preached there, and we can see that great work has been done in that place.
நாம் இந்த 2000 ஆண்டு 20ஆம் வருடத்தில் இருக்கிற பொழுது இதோ நமக்காக கொடுக்கப்பட்ட வேதத்திலே உள்ள வார்த்தையின் படியாக நாம் இந்த நாட்களிலே ஆண்டவருடைய காரியங்களை தியானிக்க போகிறோம்.
And we see that God has given the word of God in the year of 2020. We are going to meditate the God and we are going to look on to the word of God.
மெய்யாகவே ஆண்டவருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. எரேமியா 23:29 இப்படி சொல்லுகிறது, என் வார்த்தை அக்கினியை போலும்
And my word is a consuming fire.
என் கன்மலை நொறுக்கும் சம்மட்டியை போலும் இருக்கிறது.
And we see that the word is a word of rock.
என் வார்த்தை அக்கினியை போலும் கண்மலையை நொறுக்கும் சம்மட்டியை போலும் இருக்கிறது.
My word, and it's a consuming fire, and it is a mountain rock.
Alleluia, Alleluia.
Hallelujah. Hallelujah.
ஏசாயா 55:10 இப்படி சொல்லுகிறது,
In Isaiah 55, we can see,
மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி,
and we see that the word of God, it comes as a rain.
மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி
And we see that from heaven the rain comes.
அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து
Oh, it's not going back. And it completely drenches the earth.
அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து
And due to that, the plant grows.
விதைக்கிறவனுக்கு விதையையும்
And those who sow the seeds,
புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ
and those who want to eat, the God gives them food.
அப்படியே என் வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும்.
And like that, my word of God which proceed from the mouth.
Hallelujah.
Hallelujah.
எல்லாரும் வலதுகரம் உயர்த்தி சொல்லுவோம். எல்லாரும்
Lift up your right hand and say the word of God again.
மாரியும் உறைந்த மழையும் வானத்திலிருந்து இறங்கி அவ்விடத்துக்கு திரும்பாமல் பூமியை நனைத்து அதில் முளை கிளம்பி விளையும்படி செய்து விதைக்கிறவனுக்கு விதையும் புசிக்கிறவனுக்கு ஆகாரத்தையும் கொடுக்கிறது எப்படியோ
Mariam, the snow, and come down from heaven, and do not return to it without watering the earth and making it bud and flourish. So it yields seed for the sower and bread for the eater.
அப்படியே N வாயிலிருந்து புறப்படும் வசனமும் இருக்கும்.
So is my word that goes out of my mouth.
அது வெறுமையாய் என்னிடத்திற்கு திரும்பாமல்
It will not return to me empty,
அது நான் விரும்புகிறதை செய்து
but will accomplish what I desire
நான் அதை அனுப்பின காரியமாகும்படி வாய்க்கும்.
and achieve the purpose for which I sent it.
Alleluia.
Hallelujah.
எபேசியர் புத்தகம் 1:13 இப்படி சொல்லப்பட்டிருக்கிறது,
In Ephesians chapter 1 and 13, you,
நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய
சத்திய வசனத்தை கேட்டு
சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்.
விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்.
அல்லேலூயா.
hallelujah.
பிரியமானவர்களே, வேதத்தை யாரெல்லாம் கேட்கிறார்களோ
My beloved, those who listen to the word of God
ஆண்டவருடைய வார்த்தையின் பிரசங்கத்தை யாரெல்லாம் கேட்கிறார்களோ
and those who listen to the word of God,
அப்பொழுது பரிசுத்த ஆவியால் அவர்கள் முத்திரையிடப்படுகிறார்கள்.
and the Holy Spirit seals over you.
ஒருவன் பரிசுத்த ஆவியால் முத்திரையிடப்படும் பொழுது
When Holy Spirit seals over you,
அவர்கள் இந்த உலகத்தை ஜெயிக்கக்கூடிய ஞானத்தை பெறுவார்கள்.
and they will have the wisdom to victory over this world.
உலகத்தில் சாதாரண எந்த ஒரு படிப்பையும் படிக்காத மனுஷன் கூட
Or those who are not able to be uneducated people in this world also,
கர்த்தருடைய வசனத்தை கேட்டு அவன் அதற்காய் ஒப்பு கொடுக்கும் பொழுது
when they hear the word of God and listen and yield their heart to the word,
நிச்சயமாய் அவனை கர்த்தர் பலப்படுத்தி உயர்த்துவார்.
and surely God will strengthen them and lift them up.
தேவன் ஞானத்தை கொடுப்பார்.
And God will give them wisdom.
Hallelujah. அதான் இங்கு வேதம் சொல்லுகிறது,
Hallelujah. Here we can see you
நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு
and you listen to the word of God, including the Christ, you heard the word of truth.
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்.
And the promise of the Holy Spirit, you've been oversealed.
வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள்.
And the promised Holy Spirit been sealed over you.
வலதுகர முயற்சி எல்லாரும் சொல்லலாம்,
I will lift up your right hand and say, Knee beloved,
நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய
your salvation of gospel and the gospel of your salvation, and have believed.
சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் முத்திரை போடப்பட்டீர்கள்.
You have promised the Holy Spirit and the Holy Spirit and marked with the seal.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, வேதம் எங்கு அறிவிக்கப்படுகிறதோ,
Beloved, wherever the word of God is preached,
சத்தியம் எங்கு அறிவிக்கப்படுகிறதோ அங்கு ஆண்டவருடைய மகிமை வெளிப்படும்.
when the truth is preached, and there you can see the glory of God.
அதாவது சத்தியம் என்று சொன்னால் உண்மை.
You can see, and what is the truth? Or what is it? It's truth.
சத்தியம் என்றால் என்னது?
It's truth.
உண்மை. அப்ப உண்மையான ஒரே தேவனையும்
And we are following the true God,
அவரை அறியக்கூடிய அறிவையும் பெறுகிறதே சத்திய வேதம் நமக்கு தெளிவாக வெளிப்படுத்துகிறது.
and knowing the true God is the truth life.
நீங்க இங்க வந்து சேர்ந்திருப்பது பல நோக்கம் இருக்கலாம்.
And there is a lot of reason you are gathered in this place.
இந்த விசேஷ பிரார்த்தனையில வரும்பொழுது சில விடுதலை ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும் என்று நாம் வந்திருக்கலாம்.
And those who are in the prayer time, those who have been delivered and healed and say, been there, you are expecting and you came here for this meeting.
ஆனாலும்
Before that,
கர்த்தர் சொல்லக்கூடிய வசனத்தை நாம் கேட்கும் பொழுது,
when we hear the word of God,
நாம் கேட்காத சில காரியங்களையும் அவர் நமக்கு செய்வார்.
and even which are the things which is we doesn't know, God will give it to us.
பொதுவாகவே இப்ப இன்றைக்கு அநேகர் எதற்காக ஜெபிக்கிறோம்? நம்முடைய தேவைகளுக்காக ஜெபிக்கிறோம்.
If you see that so many people, we are praying for the needs in our life.
நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்காக ஜெபிக்கிறோம்.
And for our good health we are praying.
நம்முடைய பொருளாதாரத்துக்காக ஜெபிக்கிறோம்.
And for the financial needs we are praying.
ஆனாலும் இன்னும் ஜெபிக்க வேண்டிய சில காரியங்களுக்காக ஜெபிக்காமல் விட்டுவிடுகிறோம்.
And but we have to pray so many things, but we doesn't pray, but we forget.
இதுபோல கூட்டங்களுக்கு வரும்போது நாம் எதை செய்ய வேண்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு சிந்தனை இல்லாமலே நாம் போய்விடுகிறோம்.
And we coming to gathering for this, coming for this meeting, we doesn't forget so many things which we need to pray.
ஆனால் நீங்கள் நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும்.
You should know.
ஓசியா புத்தகம் 6:6 இப்படி சொல்லுகிறது.
In Hosea chapter 6:6, we can see,
இதோ பலியை அல்ல, இரக்கத்தையும் தகன பலியை பார்க்கிலும்
and mercy and to giving the sacrifice.
தேவனை அறிகிற அறிவை விரும்புகிறேன்.
And I want to know the true, knowing the God of true God.
Hallelujah.
Hallelujah.
மத்தேயு நற்செய்தியிலே 9 பார்க்கிறோம். ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், பலியை அல்ல இரக்கத்தை விரும்புகிறேன்.
God doesn't want sacrifice, but God want mercy.
பாவிகளை தேடியே நான் வந்தேன்.
I came to look for sinners.
பாவிகளை தேடி வந்தேன் என்று சொல்லும் பொழுது பாவிகளாய் இருக்கிறவர்களும் கர்த்தரை அறிய வேண்டும் என்பதை அவர் விரும்புகிறார்.
And what the meaning, the word means is the sinner also want to know that God.
அதான் பவுல் சொல்லுவார், மெய்யான தேவன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, அவர் பாவிகளை ரட்சிக்க வந்தார்.
And Paul says also there in the Bible that God came for the sinners.
அந்த பாவிகளில் பிரதான பாவி நான் என்று சொல்லுவார்.
And in that sinner, I am the first sinner.
1 தீமோத்தேயு 15:16 சொல்லப்படுகிறது.
In 1 Timothy 15 and 16, we can see that.
பிரியமானவர்களே, நம்முடைய வார்த்தை இன்றைக்கு கேட்க வந்திருக்கிறோம்.
And beloved, we came to here to listen to the word of God.
ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நமக்குள்ளே பலத்த அற்புதங்களை அவர் செய்ய வல்லவராயிருக்கிறார்.
And when we listen to the word of God, God can do a greater miracles and wonders in our life.
ஆனால் வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை நாம் ஒரு விஷயம் நாம் கவனிக்க வேண்டும்.
But we have to carefully listen what the word of God tells.
கண்களை மூடி ஜெபம் பண்ணுங்க. இதோ தேவனாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிற நேரம்.
ஆமென். ஜீசஸ்.
குழந்தை பாக்கியத்தை கட்டளையிடுங்க ஆண்டவரே. திருமணங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், நிலபலன்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், கற்பத்தின் கனிகள் ஆசீர்வதிக்கப்படட்டும், ஆடு மாடு ஆசீர்வதிக்கப்படட்டும்.
ஆமென். ஆசீர்வதிக்கப்படட்டும் அப்பா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
படிக்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும், தேவ ஞானம் உண்டாகட்டும்.
ஆமென். ஆம் ஆண்டவரே.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
பா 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 பா.
சபரபரபர திகலபரபா.
கர்த்தருடைய ஆவியானவர் எங்களை ஆளுகை செய்யுங்க, எங்களை ஆட்கொள்ளுங்க, எங்களை அபிஷேகம் பண்ணுங்க ஆண்டவரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். கொள்ளுங்க கர்த்தாவே. ஆமென் ஆண்டவரே. ஹல்லேலூயா ஜீசஸ்.
அல்லேலூயா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
ஒரு 7 குடும்பங்களே குழந்தை பாக்கியத்துக்காக ஜெபிக்கிறீங்க நீங்க. கர்த்தர் இந்த நாளில் உங்களை ஆசீர்வதிக்கிறார்.
ஆமென்.
ஆமென்,
இந்த ஆண்டிலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு நிற்க போறீங்க.
ஆமென்.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
பரபரபரபா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆடு மாடுகளுக்காய் கால்நடைகளுக்காய் ஜெபிக்கிறவங்களை கர்த்தர் பார்க்கிறார்.
ஆமென் ஜீசஸ்.
ஆமென்.
அதை பலுகி பெருக வைக்க போகிறார்.
ரபா பா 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 ரிபா பா பா ஷரதி பா கரபா ரபா ரலா
மாடுகளை ஆசீர்வதிக்கிறார், ஆடுகளை ஆசீர்வதிக்கிறார்.
ஆமென்
கர்த்தர்
பா பா.
ஆண்டவரே.
தாமே உங்களை பலுகி உங்கள் ஆடு மாடை மந்தையை பெருக பண்ணுகிறார்.
ஆமென், ஆமென்.
ஆமென்.
ஹல்லேலூயா. ரபா சங்கரதி கரபா பா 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 பா
ஜீசஸ். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
ரிஷலபா ரதி கரபா பா பா ஷரபா ரலபா.
விவசாய நிலங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும்,
ஆமென்,
ஆமென் ஆண்டவரே.
படிக்கிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும்,
ஹல்லேலூயா. ஆசீர்வதிங்க ஆண்டவரே.
ஆமென் ஜீசஸ்.
வேலை வாய்ப்புகளை கொடுங்க ஆண்டவரே, வேலை வாய்ப்புகளை கட்டளையிடுங்க.
ஆமென் ஆண்டவரே. கட்டளையிடுங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஜீசஸ். ஹல்லேலூயா.
ரபா பா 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 பா.
படிப்புல நல்ல ஞானம் உண்டாகட்டும், ஞாபக சக்தி உண்டாகட்டும்.
ஆமென். ஆமென்,
ஆமென்.
ஓ, உமது பிள்ளைகளுக்கு எல்லா வியாதிகள் மாறட்டும்,
ஆமென்,
மாறட்டும் ஆண்டவரே.
குணமாக்க முடியாத வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் குணமாகட்டும்.
ஆமென்.
ஆமென் ஜீசஸ்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா,
இந்த நாளிலே
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆண்டவரே, இந்த டிவி புரோகிராம் வழியாய் பார்த்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் பலப்படுத்தும்.
பலப்படுத்தும் ஆண்டவரே.
ஆமென் அப்பா.
அவருடைய இல்லங்களிலே கர்த்தருடைய வல்லமை வெளிப்படுவது, குடும்பங்களில் சமாதானம் உண்டாவதாக,
ஆமென்.
உண்டாவதாக.
கண்ணீர்கள் துடைக்கப்படட்டும், குடும்பத்தில் போராட்டங்கள் மாறுவதாக,
மாறுவதா ஆண்டவரே,
ஆண்டவரே.
சண்டை சச்சரவு மாறுவதாக,
மாறுவதா ஆண்டவரே.
ஆமென்.
எதிரான வழக்குகள் முறியடிக்கப்படட்டும்.
ஆமென்,
முறியடிக்கப்படட்டும் அப்பா.
வீடு விற்க முன்னுமாய் நிற்கிற வீடு விற்காதபடி அற்புதங்கள் நடக்கட்டும்.
ஜீசஸ். ரிகலபரபா ஷபலதிகலபரபா.
ஆமென்.
உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க,
ஆசீர்வதிங்க ஆண்டவரே,
ஆசீர்வதிங்க ஆண்டவரே,
பலப்படுத்துங்கப்பா.
பலப்படுத்துங்க ஆண்டவரே.
பலப்படுத்துங்கப்பா.
இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.
ஆமென்.
ஆமென்.
சீயோனில் தொழுதிடுவோம், ஞானத்தை பெற்றிடுவோம்.
சீயோனில் தொழுதிடுவோம், ஞானத்தை பெற்றிடுவோம்.
ஞானத்தை பெற்றவர் யார்?
ஞானத்தை பெற்றவர் யார்?
ஞானத்தை பெற்றவர் யார்?
ஞானத்தை பெற்றவர் யார்?
சீயோனில் தொழுதிடுவோம்,
ஞானத்தை பெற்றிடுவோம்.
பொன்னை கொடுத்தாலும் பெற முடியாது, வெள்ளி கொடுத்தாலும் வாங்க முடியாது.
பொன்னை கொடுத்தாலும் பெற முடியாது, வெள்ளி கொடுத்தாலும் வாங்க முடியாது.
தேவ பயத்தாலே ஞானத்தை பெறலாம், தேவ பயத்தாலே ஞானத்தை பெறலாம்.
ஞானத்தை பெற்றவர் யார்? ஞானத்தை பெற்றவர் யார்?
சீயோனில் தொழுதிடுவோம், ஞானத்தை பெற்றிடுவோம்.
சீயோனில் தொழுதிடுவோம், ஞானத்தை பெற்றிடுவோம். எதை கொடுத்தாலும் என்றும் கிடைக்காது, எங்கு சென்றாலும் வாங்க முடியாது.
எதை கொடுத்தாலும் என்றும் கிடைக்காது, எங்கு சென்றாலும் வாங்க முடியாது.
தேவனை தேடிச் சென்றால் ஞானத்தை பெறலாம், தேவனை தேடிச் சென்றால் ஞானத்தை பெறலாம்.
ஞானத்தை பெற்றவர் யார்? ஞானத்தை பெற்றவர் யார்? சீயோனில் தொழுதிடுவோம், ஞானத்தை பெற்றிடுவோம்.
சீயோனில் தொழுதிடுவோம், ஞானத்தை பெற்றிடுவோம்.